பஞ்சாயத்து அவர்களுக்கும் என்னுடன் இங்கே அமர்ந்துள்ள அலுவலர் பெருமக்களுக்கும் இங்கே திரளாக வந்திருக்கும் இந்த ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கும் பணிவான காலை வணக்கங்களை இங்கே நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அண்ணல் காந்தியடிகளின் பிறந்த நாளான இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி இங்கே நாம் அனைவரும் இந்த பவித்திரம் கிராமத்தில் கூடியுள்ளது மிகவும் ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமாகும். ஒரு கிராமத்தின் வளர்ச்சியே கிராமமாக இருந்து தன்னுடைய தேவைகளை அந்தந்த ஸ்தலஸ்தாபங்களே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். பிறரை இன்றைய தினம் எல்லா ஊராட்சிகளிலும் நமது இன்றைய தேசத்தில் இது போன்ற அந்த கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு வருடத்திலும் நான்கு முறை இந்த கிராம சபை கூட்டங்கள் சட்டப்படி நடத்தி அண்ணல் காந்தியடிகளின் பிறந்த நாளான அக்டோபர் ரெண்டு அன்றும் இந்த கிராம சபை கூட்டங்கள் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கிராம சபை கூட்டத்தை அந்த செயல்படுத்த பணிகளுக்கு உங்கள் மத்தியில் மக்கள் மன்றத்தில் அங்கீகாரம் பெற பெறுவதும் எதிர்காலத்தில் செய்யப்பட வேண்டிய அந்த பணிகளுக்கு மாதிரியான ஒரு கூட்டம், கிராம சபை கூட்டம் எல்லா கிராமங்களிலையும் ஊராட்சிகளிலும் நடத்தப்படுகின்றது. நமது ஒவ்வொரு தீர்மானமாக உங்களிடையே எடுத்து வைத்தார்கள். இந்தந்த பணிகளை எல்லாம் செய்தோம் என்று. உண்மையிலே பெரிய ஒரு ஊராட்சியாகும். நிறைய நலத்திட்டங்கள் இந்த கிராமத்தில் செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் இன்னும் கூடுதலான தேவைகள் இருக்கின்றது என்று சொல்லியதன் அடிப்படையில் கிராம வளர்ச்சி திட்டம் என்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் இந்த கிராமத்தில் இருக்கும் குக்கிராமங்கள் கிட்டத்தட்ட இங்கே இருபத்தி ஒன்பது குக்கிராமங்கள் இந்த கிராம இந்த பஞ்சாயத்தோடு இணைக்கப்பட்டுள்ளது. அந்த கிராமங்களுக்கு தேவையான அந்த பட்டியலை ஏற்கனவே இங்கே த தயாரித்துள்ளார்கள். அந்த பட்டியலில் கிராம தேவைகளான அடிப்படை வசதிகளான முக்கியம் குடிநீர் தேவை ஒரு மனிதருக்கு ரொம்ப ரொம்ப அவங்க கையில நம்ம இந்திய அரசு நம்முடைய தேசம் இருக்குது. அப்போ நல்ல குடிமக்களை நம்ம உருவாக்கணும். தாய்மார்கள் எல்லாம் வந்திருக்கீங்க, நீங்க தான் அதுக்கு எல்லா விதமான பொறுப்பு எடுத்துக்கிட்டு அதை செய்யறதுக்கு நீங்க எல்லாம் தலை. இன்னைக்கு நிறைய அடுத்து இப்போ பருவமழையெல்லாம் நமக்கு ஆரம்பிச்சிருப்போம். ஒரு வடகிழக்கு பருவமழை வந்துட்டு நமக்கு இப்போ ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்கே டெய்லி சாய் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இங்கே பெரிய பக்கத்தில் ஆறு குளங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் வந்துட்டு எப்படி இருக்கணுங்கிறத வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் பயன்படுத்தாமல் கொஞ்சம் ஓரளவு டிச்சு கிச்சு வீட்டு இருந்தாலும் எவ்வளோதான் கவர்மெண்ட் எடுத்து விட்டாலும் வந்துட்டு நீங்களும் வந்துட்டு ஒரு ஒரு இடத்துல ஒரு டிச்சு மூடி இருந்தால் நம்மளை ரெண்டு நம்ம போய் எடுத்து விடல ஒன்றும் தப்பு கிடையாது.
நடத்தி முடிக்க ஒத்துழைப்பு வழங்கியமைக்கு பரமத்தி ஊராட்சி ஒன்றியத்தின் சார்பாகவும் கா பரம இது பௌத்திரம் ஊராட்சியின் சார்பாகவும் தனி அலுவலர் என்ற முறையில்.